Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினிமா வட்டாரத்தில் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடிய Nayanthara Vignesh Shivan அவர்கள் வந்து தனுஷ் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோ ரொம்ப அவசியமா, மக்களுக்கு இதனால என்ன தேவை இருக்குது, நாட்டு மக்களுக்கு இதனால் ரொம்ப முக்கியம் இல்லை, இப்போ இந்த வீடியோ தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். ஸோ வந்து அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கூட இப்போ இந்த விஷயம் பொதுவெளிக்கு வந்ததுனால இதையும் நம்ம பேச வேண்டிய தேவை இங்கே இருக்குது அப்படின்றதுனால இந்த வீடியோவை வந்து நாங்கள் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் அந்த பிரச்சனை தொடர்பான முழு விவரங்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் தனுஷ் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க இரண்டு பேருடைய திருமணத்தை அவங்க வந்து ஒரு வீடியோவாக கவர் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோவை வெளியிடணும், அதாவது அவங்களுடைய லவ் ஸ்டோரியை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு நடுவில் குழந்தை பிறந்த காரணத்தினால அவங்க வந்து இதை வந்து அந்த வீடியோ ஃபுட்டேஜை அதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக மாற்றி வெளியிடணும்னு நினைக்கிறாங்க. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் தனுஷ் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு 3 செகண்டுக்காக 10 கோடி ரூபாய் வந்து இவர் கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் பகிரங்கமாக வச்சுருக்காங்க. அதாவது இவங்களுடைய அந்த Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ரிக்காக அவர் என்ஓசியை கொடுக்கல அவர் சைட்லேருந்து. ஸோ அவர் கொடுக்காம இவங்க ஃபோனில் எடுத்த ஒரு சில சீன்ஸை படத்தில் இவங்க அந்த டாக்குமெண்ட்ரியில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ட்ரெய்லரில் காட்டின 3 செகண்டுக்காக தனுஷ் அவர்கள் லீகலாக 10 கோடி ரூபாய் கேட்டு வந்து நோட்டீஸ் விட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. எல்லாரையும் வாழ வாழ விடு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க, அன்பை மட்டுமே விதையுங்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு 3 செகண்டுக்காக 10 கோடி ரூபாய் பணம் கேட்குறீங்க. தனிப்பட்ட பழிவாங்கலுக்காக, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக நீங்கள் வந்து இதை பழிவாங்கக்கூடிய விஷயமாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா அவர்களும் பேசியிருந்தாங்க, விக்னேஷ் சிவன் அவர்களும் பேசியிருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக அவங்க இன்ஸ்டாகிராமில் போட்டதுக்கு அப்புறமாக அதுக்கு நிறைய லைக்ஸ், அதாவது நயன்தாரா அவங்கள சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு நிறைய நடிகைகள் வந்து லைக்ஸ் பண்ணுறது அது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நயன்தாரா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பக்கம் தனுஷ் அவர்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து குவிய ஆரம்பிச்சது நயன்தாரா அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அந்த எல்ஐசி அப்படிங்கிற டைட்டிலுக்காக ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அந்த டைட்டிலுக்கு வந்து மாற்றி எல்ஐகே அப்படிங்கிறத மாற்றி விக்னேஷ் சிவன் அவங்க ஒரு பக்கம் படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா. இந்த பக்கம் எல்லாருமே தனுஷ் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நயன்தாரா அவர்களுடைய பக்கத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாகவே நம்ம பார்த்துடலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயன்தாரா விக்னேஷ் சிவன் இவங்களுடைய திருமணம் வந்து ஜூன் 9, 2022 நடந்திருக்கு. அதாவது இவங்க சொல்றது படி எல்லாருக்கும் தெரியக்கூடிய வகையில் 2022 ஜூன் 9 நடந்திருக்கு. ஸோ இது நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு netflix வந்து ஒரு டீசர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி நாங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து இவங்களுடைய திருமணம் தொடர்பாக நாங்கள் வந்து பண்ண போகிறோம், ஒரு விஷயம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான டீசர் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செப்டம்பர் 14, 2022 ஒரு டீசரை வந்து வெளியிடுறாங்க. இந்த பக்கம் ஜூன் மாதம் கல்யாணம் நடந்திருக்கு. செப்டம்பர் 14 இவங்க வந்து டீசர் வெளியிடுறாங்க. டீசருக்கு அப்புறமா ட்ரெய்லர் வரணும், அதுக்கப்புறம் நிறைய அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ கடைசியாக ஃபைனல் அவுட் என்ன இருக்கோ அது வரணும். ஸோ இந்த பிட்வீன் the கேப்புக்குள்ளே தான் இன்னொரு சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயன்தாரா அவர்களுக்கும் vignesh shivan இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ட்வின்ஸ் பிறக்கிறாங்க. இது அக்டோபர் 2022. செப்டம்பரில் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஓகேவா? ஜூனில் கல்யாணம் நடந்திருக்கு. ஜூனில் தான் கல்யாணம் நடந்திருக்கு. அக்டோபர்லேயே எப்படி வந்து குழந்தை பிறந்தது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் அப்போ வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருந்தது. அதுக்குள்ளே எப்படி உங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். இது தொடர்பாக நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வந்து விளக்கம் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் 2016 அதாவது நாங்கள் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். 2021 வாடகை தாய் மூலயமாக குழந்தை பெற்றுக்கிறதுக்காக நாங்கள் வாடகை தாயை தேடிக்கிட்டு இருந்தோம். அவங்க கிடைச்சதுக்கு அப்புறமாக 2022 மார்ச்சில் இதுக்கான ப்ராசஸ்லாம் ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறமா அக்டோபரில் குழந்தை பிறந்தது அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்கள்லாம் அவங்களுடைய தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. ஸோ ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறமா வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாக பேசப்படல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி இது வந்து ஒரு மாதிரி அப்படியே போங்கப்பா அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. ஸோ இது பெரிய பிரச்சனையே ஆகலை. இப்போ திரும்பவும் அப்படியே ரிவர்ஸில் வந்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளில் தான் வந்து அவங்களுடைய அந்த கல்யாண வீடியோஸ் ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் வந்து netflix க்கு வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆனால் குழந்தை பிறந்துருச்சு. குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்துட்டு திரும்ப அவங்களுடைய கல்யாண வீடியோஸ் அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனால் யார் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும் இல்லையா? ஸோ இது மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் வரும் அப்படிங்கிறதுனால இவங்க அந்த வீடியோஸ் அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் மொத்தமாக மாற்றி சரி இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாக நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால அதுக்கான ஒர்க்ஸை திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. வெறும் கல்யாணம், அந்த கல்யாணம் தொடர்பான வீடியோஸ் ஆடியோஸ் இது மாதிரியான விஷயங்கள் மட்டும் இருந்த ஒரு இடத்துல ஸோ இவங்களுடைய ஆரம்ப காலகட்ட பயணம், அதாவது நயன்தாரா அவங்க எப்படி சினிமாவுக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரியாக கொடுக்கலாம். Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற தலைப்பில் ஒரு டாக்குமெண்ட்ரியாக நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக அவங்களுக்கு நிறைய டைம் தேவைப்படும் இல்லையா? ஆல்ரெடி அந்த கல்யாணம் அது தொடர்பான விஷயங்கள் மட்டும்தான் ஆல்ரெடி எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து திடீர்னு இந்த பிளானை மாற்றினதுனால ஸோ இவங்களுக்கு இதை ஷூட் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அந்த ஃபைனல் அவுட்புட் வர்றதுக்கு டைம் ஆகும் இல்லையா? இப்படி ஆகின டைம் தான் இந்த 2 வருஷம். இதுக்காக இதை மறைக்கிறதுக்காக தான் இவங்க வந்து தேவையில்லாமல் தனுஷ் அவர்கள் வந்து என்ஓசி கொடுக்கல அப்படின்னு வந்து அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 2 வருஷமாக அவர் என்ஓசி கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஒரு கல்யாண வீடியோ, கல்யாண ஆடியோ, கல்யாண ஃபுட்டேஜை இவங்க டாக்குமெண்ட்ரியாக மாற்றுறதுக்கான எடுத்துக்கிட்ட டைம் தான் 2 வருஷமே தவிர்த்து தனுஷ் அவர்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அவர் என்ஓசி கொடுக்கலங்கிறதுக்காக தான் நாங்கள் 2 வருஷம் வெயிட் பண்ணோம்னு சொல்லி இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு தப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் ஒரு பக்கம் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் இந்த மாதிரியான பயங்கரமான தனுஷ்க்கு எதிரான விஷயங்கள்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே நேரத்தில் இந்த பக்கம் நயன்தாரா அவர்களுக்கு ஸோ இந்தந்த மாதிரிலாம் நீங்கள் இதுக்கு முன்னாடிலாம் நடந்திருக்கே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுது. ஒரு பக்கம் nanum rowdy than அந்த படம் தான், அந்த படம் உருவான காலகட்டங்களை தான் இவங்களுக்கான காதல் மலர்ந்த நேரங்களாக இருந்தாலும் கூட 3 செகண்டாக இருந்தாலும் கூட அதை எப்படி எல்லாத்தையும் ஃப்ரீயாக பண்ணுவாங்க? நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவீங்களா? பிஸ்னஸ்ன்னு வந்துட்டா எல்லாமே பிஸ்னஸ் தான். அப்போ வந்து தனுஷ் அவர்கள் கேட்கறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சில நபர்கள் வந்து தனுஷ் அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக பூதாகரமாக வெடிக்கிற ஸ்டேஜில் இருந்தப்போ எல்லாருமே நயன்தாரா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு சில நபர்கள் வந்து தனுஷ் அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை இப்போ கடைசியில் எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. அரசியல் நிகழ்வுகள், பிரச்சனைகள், மக்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி மக்கள் ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தான் ஜாஃபர் சாதிக்கு இஷ்யூவை மழை மாத்துறதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து உள்ள திணிக்கிறாங்க. நயன்தாரா அவங்க இந்த விஷயத்தின் மூலமாக இந்த ஃபுட்டேஜ் அவங்க வெளியில் விட்டா என்ன, விடலைன்னா என்ன, அவங்க இது மூலமாக பணம் சம்பாதிச்சா என்ன, சம்பாதிக்கலைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ஒரு எல்லாம் கலந்த அரசியல் சினிமான்னு இந்த ஒரு விஷயத்தை வச்சே அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இப்போ இருக்கக்கூடிய நேரத்தில் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட முடியாத அளவுக்கு மக்கள் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தான் தேவையில்லாமல் ஒரு 3 செகண்டுக்கு 10 கோடி கேட்டாங்க, இத்தனை கோடி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பர்சனலாக இருக்கக்கூடிய ஒரு ஈகோவை தூக்கிட்டு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக தேவையில்லாமல் இதை எடுத்துகிட்டு வந்து பெரிய சிக்கலாக ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு தான் இவங்களும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடியுது. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி வேறு ரிலீஸ் ஆகுறதுக்கு இதை வந்து விளம்பரத்துக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விமர்சனங்களும் வேற வைக்கிறாங்க. ஸோ அப்படி என்ன தான் அந்த டாக்குமெண்ட்ரியில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நாளைக்கு பார்த்துடலாம். ஸோ பிரச்சனை எந்த அளவுக்கு போகுது, டாக்குமெண்ட்ரியும் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.